மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நெக்ஸ்ட் படம் சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவேன். அதுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. நன்றி உங்க எல்லாருக்கும். முதல்ல இந்த 14 ஆண்டுகள் நிறைவுன்றது எல்லாரும் செலிப்ரேட் பண்றாங்க.
மறைக்காத மறைக்காத, கீழே வை, கீழே வைமா.
பட் ஒவ்வொரு வருஷம் கூடும் பொழுதும் பொறுப்பு தான் அதிகமாயிட்டு இருக்கு. இன்னும் நல்லா பண்ணணும்னு தோணிட்டே இருக்கு. எல்லார் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த 14 ஆண்டுகள் சினிமா வாழ்க்கையை எப்படி பாக்குறீங்க?
நிறைய கொடுத்துருக்கு. நான் இதுல நிறைய கஷ்டங்கள், போராட்டங்கள் இருக்கும். பட் அதை தாண்டி மக்கள் கொடுத்த அன்பு மட்டும் தான் நான் அதை மட்டும் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக இன்னும் உழைக்கணும்னு தோணிட்டே இருக்கு.
ஏன்னா அடுத்த தென் மாவட்டத்தை சம்மந்தப்படுத்தி எது வேற எதுவும் படங்கள், பட வாய்ப்புகள் எதுவும் வேற எதுவும் இருக்குதா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எதுவும் நடிக்கிறதுக்கு கதைகள் எதுவும் வந்திருக்கா?
அடுத்து ஒரு படம் இப்ப எல்லாமே லாக் பண்ணிட்டோம். கண்டென்ட், டைரக்டர் எல்லாமே, ப்ரொடியூசர் எல்லாமே. சீக்கிரத்துல அதுக்கான அறிவிப்பு வரும். அது எல்லாரும் என்கிட்ட இருந்து என்ன மாதிரியான படம் வேணும்னு எதிர்பார்க்கறாங்களோ அந்த மாதிரியான படமா நிச்சயமா இருக்கும். எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிக்கிற மாதிரி படமா நிச்சயமா இருக்கும். நன்றி, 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 நன்றிங்க.
ஆனா விஜய் அண்ணா படம் கதை இது ஜனநாயகன். ஏன்னா Jananayagan படம் வந்து இன்னும் Release ஆகல.
Thank you, thank you, thank you. சீக்கிரம் வரும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.